நம்முடைய அமைச்சர் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் திரு ராஜா அவர்கள், கருணா அவர்கள் முதலமைச்சர் நேரடியாக கோரிக்கை வைத்தார். அந்த அடிப்படையில் தான் 110 கோடி ரூபாய் பணம் ஒதுக்கப்பட்டு G+6, அதாவது 7 மாடி கட்டடம் ஒன்று கட்டுவதற்கு முடிவு செய்யப்பட்டு 2 லட்சம் சதுரடியிலே இந்த கட்டடம் மருத்துவமனை கட்டப்பட்டிருக்கிறது. இதில் கூடுதலாக ஏற்கனவே இருக்கிற பழைய மருத்துவமனை அல்லாமல் இந்த மருத்துவமனையில் 400 படுக்கைகள் கொண்ட மருத்துவமனையாக. அதோடு மட்டுமல்ல, கூடுதலாக 6 ஓடி தேட்டர், அதாவது ஆப்ரேஷன் தேட்டர், 6 தேட்டர் இதில் அமைக்கப்பட்டிருக்கிறது. சிடி ஸ்கேன் இதில் அமைக்கப்பட இருக்கிறோம். இது அல்லாமல் இங்கே தேவையை கருதி சிறப்பு சிகிச்சை பிரிவு, குழந்தைகள் நலப்பிரிவு, அதனில் புறநோய் பிரிவு, அவசர சிகிச்சை பிரிவு, அதனில் பச்சை குழந்தைகளுக்கென்று தனி ஒரு பிரிவு, இந்த சுகருக்குன்னு தனியாக இந்த நீரிழிவு நோய் அதுக்குன்னு தனி பிரிவு, இப்படி பல்வேறு சிறப்பு பிரிவுகள் இந்த மருத்துவமனையில் அமைத்திருக்கிறோம். அது இல்லாமல் உணவுக் கூடங்கள் இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. மருந்தகம், அதாவது ஸ்டாக் வச்சிருக்கிறதுக்காக இங்கே அதுக்கான தனி ஒரு பிரைவசியாக ஒரு கட்டடம் கட்டியிருக்கிறோம். ஆக இது ஒட்டுமொத்தமாக இந்த மருத்துவமனை இந்த பகுதி மக்களுக்கு பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கு அத்தனையும் செய்து முடித்திருக்கிறோம். முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி காலை 10 மணி அளவில் இந்த மருத்துவமனையை பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கு இசைவு தந்திருக்கிறார்கள். எனவே இந்த மருத்துவமனை அவர் திறந்து வைத்துவிட்டு இன்னும் இந்த மாவட்டத்தை சார்ந்த பல்வேறு அரசு நல திட்டங்களை வழங்குவதற்காக ஒரு பொது மேடை போடப்பட்டிருக்கிறது, ஒரு அரங்கம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அரங்கத்திற்கு சென்று பொதுமக்கள் பயன்பாட்டுக்குரியகளை அவர் செய்வார். இந்த மருத்துவமனை பொறுத்தளவுக்கு CMDA என்று சொல்லப்படுகிற கட்டட அனுமதியை பெறப்பட்டிருக்கிறது. சுற்றுச்சூழல் EC environment clearance சுற்றுச்சூழல் அனுமதி பெறப்பட்டிருக்கிறது. பக்கத்திலேயே விமான நிலையம் இருக்கிற காரணத்தினால் அதனுடைய NOCயும் பெறப்பட்டிருக்கிறது. தீயணைப்புத்துறையின் மூலமாக பெறப்பட்டிருக்கிறது. ஒரு கட்டிடத்திற்கு என்னென்னலாம் சான்றுகள் பெற முடியுமோ அனுமதி சான்றுகள் அவைகளெல்லாம் முழுமையாக இது பெறப்பட்டிருக்கிறது. அதனால் எந்த வித பிரச்சனையும் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் முதலமைச்சருடைய வருகை இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எனவே 9ஆம் தேதி பொதுமக்களுக்கு இது ஒப்படைக்கப்படும்.
சார், 5ஆம் தேதி கட்டடம் திறக்கப்படும் சொல்லிட்டு ஏற்கனவே அமைச்சர் மா. சுப்பிரமணியன் வரணும் சொல்லியிருந்தாரு. என்ன காலதாமதம் சார்? 4 நாள் எதுக்கு பண்ணி?
என்ன அது நான் சொல்ல 4 நாள் காலதாமதம் வருது, பெரிய காலதாமதமா?
இல்லை சார், மக்கள் பயன்.
இல்லை இல்லை, நீங்கள் 5 மாதம் சொன்னாக்கா பரவாயில்ல, 5 மாதம் பண்ணால் பரவாயில்ல.
உடம்பு சரியில்லாத இருந்தார், ஹாஸ்பிட்டலில் இருந்தார், ஹாஸ்பிட்டலுக்கு போனார்.
ஏற்கனவே முதலமைச்சர் அவர்கள் சில ஷெட்யூல் போட்டிருந்தாங்க. அப்போ வந்து இடையில உங்களுக்கே தெரியும், அவர் மருத்துவமனைக்கு ஒரு 5 தினங்கள் அங்கே செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனால் அந்த ஷெட்யூல் வந்து மாறி மாறி போகிறதால 5ஆம் தேதின்னு 9ஆம் தேதி போயப்பட்டிருக்கிறது வேறொரு காரணம் இல்லை. அதுவும் ஏற்கனவே மக்களுடைய பயன்பாட்டுக்கு பல திட்டங்களை நிறைவேற்றி கொண்டு தான் காரணம் மொழி வேறு எந்த காரணமும் இருக்கிறது. ரைட்.